என் பேர் சிவப்பிரியா, இவர் பேர் விஜயகுமார். எனக்கு வந்து வயசு 25 ஆகுது. நாங்கள் வந்து அங்கேயே சேலத்துலேயே ஹாஸ்பிட்டல் பார்த்தோம் 1 இயராக. ஆனால் எங்களுக்கு வந்து சக்ஸஸ் கொடுக்கல. அவங்க ஏன்னா வந்து பிசிஓடிக்கு மட்டும்தான் அவங்க வந்து டேப்லெட் கொடுத்தாங்க, அதுக்கான ட்ரீட்மெண்ட் தான் எடுத்தாங்க. குழந்தைக்கான இது எங்களுக்கு வந்து பார்த்தாங்க. ஆனால் எங்களுக்கு எதுவுமே செட் ஆகலை, சக்ஸஸ் ஆகலை, ஃபெயிலியர் தான் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து எங்கள் ரிலேஷன் மூலமாக நாங்கள் இங்கே வந்து சக்ரா ஹாஸ்பிட்டல் வந்து உடுமலைக்கு. அதுக்கப்புறம் வந்து இங்கே சொன்னதுனால இங்கே வந்து நல்லா இருக்குது, ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் இங்கே வந்து 4 மந்த்தாக நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். எங்களுக்கு வந்து குழந்தைக்கும் வந்து டேப்லெட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு பிசிஓடிக்கு வந்து டேப்லெட் கொடுத்தாங்க, நல்லா கேர் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லா ட்ரீட்மெண்ட் செக் பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு வந்து சக்ஸஸ் கிடச்சிருச்சு. இந்த மாதம் வந்து எங்களுக்கு கன்சீவாக இருக்கேன். எனக்கு ரொம்ப செலவு எங்களுக்கு ஒரு 20-25 ஆயிருக்கும் அவ்வளோதான். வந்து சொன்னோம், நாங்கள் நல்லா பார்க்குறாங்கன்னு சொல்லி சொன்னோம். எல்லாம் வரேன்னு சொல்லியிருக்காங்க. வந்துட்டு இருக்காங்க எல்லோரும். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு.